ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு மழை காலத்தில் படையெடுத்து வர்ற கொசுக்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றதுக்கான வீடியோ பார்க்க போகிறோங்க. அது கூடயே நிறைய பெண்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவைப்படுற tips எல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லியிருக்கிற டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி காஃபி பொடியெலாம் நம்ம கட் பண்ணுவோம். கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா உள்ளே கட்டி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ரப்பர் பேண்டை தேடிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் இந்த காஃபி பொடி கட் பண்ண பேப்பரை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிடுங்க. ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பூக்குத்துற ஹேர்பின் இருக்கும் பார்த்தீங்களா, இல்லாட்டி வேறு ஏதாவது ஹேர்பின் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம அப்படி மாட்டி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாகவும் இருக்கும், உள்ளே கட்டியும் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். குங்குமம்லாம் பயன்படுத்துவோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து சீக்கிரமே இந்த வண்டுலாம் விழுந்துடும். அதுவும் இல்லாமல் இந்த மழை காலத்துலலாம் இந்த மாதிரி பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆயிரும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு துண்டை எடுத்து நல்லா வந்து பொடி பண்ணி இதில் போட்டு வச்சுருங்க. வாசனையாகவும் இருக்கும், அதே மாதிரி அந்த வண்டு பூஞ்சை பிடிக்கிறதெல்லாம் இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு இதே மாதிரி அகல் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க, திரி போட்டுக்கோங்க. விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி இதில் நல்லா 2-3 பச்சை கற்பூரத்தை நல்லா இதே மாதிரி தூள் பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 2 அகல் எடுத்திருக்கேங்க. நான் எப்பயுமே உருளிக்கு முன்னாடி 2 அகல் ஏற்றுற பழக்கம் இருக்குது. வீட்டு ஹாலில் ஒரு டேபிள் மேலே ஏற்றுவேன். நீங்கள் ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டால் போதுங்க. அந்த விளக்கை வந்து ஹாலில் ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுக்கு கை எட்டாத தூரத்துலேயோ இல்லை டேபிள் மேலேயோ வச்சு ஏற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால பச்சை கற்பூரத்தோட வாசத்தினால வீட்டுக்குள்ளே எந்த குட்டி குட்டி பூச்சிகளுமே உள்ளே வராதுங்க. நிறைய பேருக்கு வீட்டு வாசலுக்கு வெளியே விளக்கு ஏற்றுற பழக்கம் இதே மாதிரி இருக்குங்க. அவங்களும் இதே மாதிரி பச்சை கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி அந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் பச்சை கற்பூரம் இல்லைன்னா நார்மல் கற்பூரத்தை நல்லா பவுடர் பண்ணி சேர்த்து விளக்கேற்றி பாருங்கள். எந்த சிறு சிறு பூச்சிகளும் அந்த ஸ்மெல்லுக்கு உள்ளேயே வராதுங்க. இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே விளக்கேற்றுறப்ப வீடு நல்லா வாசமாக இருக்கும். அதே டைமில் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைஞ்சிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்தில் இந்த லாண்ட்ரி துணிகளெல்லாம் நம்மளால் ரெகுலராக டெய்லி துவைக்க முடியாதுங்க. அந்த டைமில் அந்த லாண்ட்ரி பேக்லேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதன் மூலமாக குழந்தைங்க வந்து சில ஈரமாக இருக்கிற துணிகளையும் அதுக்குள்ளே போட்டு வச்சுருவாங்க. அதனால அது மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கற்பூரத்தை அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்தி பாருங்கள். ஓவராக வர்ற பேட் ஸ்மெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குப்பை கூடையில் வந்து நம்ம குப்பைகளை வந்து போடுறதுக்கு முன்னாடி இந்த கற்பூரத்தை அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கவரை போட்டு இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் ரொம்ப அதிகமாக பேட் ஸ்மெல் வராமல் தடுக்குங்க. அந்த பேட் ஸ்மெல்லாம் அந்த கற்பூரம் வந்து இழுத்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடிக்கடி குப்பை கூடையையும் வாஷ் பண்ண தேவையில்லைங்க. மழை காலத்தில் நம்ம வீடு துடைக்கும் போது மெயினாக அந்த குழந்தைங்கள் இருக்கிற வீட்டிலலாம் டெய்லி துடைக்கிற வேண்டிய சூழ்நிலை வருங்க. அந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்டில் வந்து யூரின் போயிடுவாங்க. அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம வீடு துடைக்கிற போது அந்த தண்ணியில் கற்பூரத்தை போட்டு தொடச்சி பாருங்கள். அந்த மாதிரி ஸ்மெல்லே இருக்காதுங்க. சிறு சிறு பூச்சிகளும் வராமல் இருக்கும். அதே மாதிரி கிச்சனில் ஸ்டவ்வையும் இதே மாதிரி கற்பூர தண்ணியை வச்சு தொடங்க. அந்த சிங்க் ஏரியாவிலையும் நல்லா அந்த கற்பூர தண்ணியை வச்சு தொடச்சி விடுங்கன்னா அந்த ஏரியாவில் தான் நல்லா சின்ன சின்ன புழுக்கள்லாம் நமக்கு உருவாகிறது வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்பையும் இந்த கற்பூர தண்ணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க. எப்பயுமே மெயினாக கிச்சனில் சிங்க் ஏரியா கவுண்டர் டாப்பையெல்லாம் ஈரமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த ஈரம்னாலையும் ஒரு மாதிரி அந்த ஈரம் இருந்தாவே ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்மெல்னாலையும் சிறு சிறு பூச்சிகளும் புழுக்களும் வருங்க. ஸோ இந்த மாதிரி கற்பூர தண்ணியை வச்சு நம்ம தொடச்சிட்டு நல்லா ட்ரை பண்ணி விட்டோம்னா வீடு நல்லா வாசமாக இருக்கும். அந்த சிறு பூச்சிகள் புழுக்கள் எல்லாமே வராமல் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி ஏர் டைட்டான பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மேட்ச் பாக்ஸை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஏன்னா மழை காலத்துலலாம் மேட்ச் பாக்ஸ்லாம் ரொம்ப நமத்து போயிருங்க. நம்ம அந்த மருந்து போர்ஷன்லாம் ரொம்ப நமத்து போயிடும், நமக்கு எரியவே எரியாது. ஸோ அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு மேட்ச் பாக்ஸ் வாங்கிட்டு வந்த உடனே இதே மாதிரி ஏர் டைட்டான பாக்ஸில் மாற்றி வச்சுக்கோங்க. எவ்வளோ மேட்ச் பாக்ஸ் வாங்கியிருந்தாலும் நமக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி கனெக்டடாக இருக்கிற சின்ன பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸோட மூடி போர்ஷனில் இதே மாதிரி டபுள் சைட் டேப்பை ஒட்டிருங்க. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம மேட்ச் பாக்ஸோட அந்த மருந்து போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி அந்த டபுள் சைட் டேப் மேலே ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு கீழே இதில் வந்து நம்ம அந்த மேட்ச் ஸ்டிக்கெல்லாம் போட்டு வச்சுருங்க. இப்போ நமக்கு இதே மாதிரி ஒரு பாக்ஸ் ரெடி ஆயிரும். இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம விளக்கெல்லாம் ஏற்றும் போது கையில் எண்ணெயெல்லாம் பட்டுருங்க. அந்த எண்ணெயோடலாம் ஏற்றும் போது அந்த மேட்ச் ஸ்டிக்லலாம் மேட்ச் பாக்ஸில் அந்த மருந்துலலாம் நமக்கு வந்து எண்ணெய் ஆகிக்கிட்டு நமக்கு ஏற்றவே முடியாதுங்க. எவ்வளோ தான் பற்ற வச்சாலும் பற்றிக்கவே பற்றிக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேட்ச் ஸ்டிக்ஸை வந்து இதே மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் கூட அந்த மருந்து போர்ஷனில் எண்ணெயே ஆகாது. எப்பயுமே நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு போகும்போதோ இல்லை வீட்டில் விளக்கேற்றும் போதோ இந்த பாக்ஸ் இருந்தாவே போதுங்க. அழகாக நீட்டாக நமக்கு வேலை முடிஞ்சிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை வேணால் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து கொஞ்சமாக பவுட்ரை போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம மடக்கிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரப்பர் பேண்ட் மடக்கி ரப்பர் பேண்ட் கூட போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம சம்டைம்ஸ் மழை காலத்தில் வந்து இந்த ட்ரெஸ்லலாம் ஈர ஸ்மெல் வரும். துவைச்சி மடச்சி வச்சாலுமே நமக்கு ஒரு மாதிரி ஈர நம்மள் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி இந்த பேண்ட்டு வார்ட்ரூப்பில் மடச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்கன்னா, அந்த பேண்ட்லாம் இந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு விட்ருங்க. அதே மாதிரி இந்த பிளாங்கெட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணாத பிளாங்கெட்ஸ்லாம் வச்சுருப்போம்ல, அதெல்லாம் மழை காலத்தில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும், ஈர ஸ்மெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிளாங்கெட்ஸில் பெட்ஷீட் கவர்லலாம் நம்ம இந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு விட்ருங்க. அதே மாதிரி வார்ட்ரூப்பில் பீரோவில் வச்சுருக்கிற சாரீஸ்லலாம் இதே மாதிரி நுழைச்சி விட்ருங்க இந்த டிஷ்யூ பேப்பரை. இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த ஈர மழை காலத்தில் வர்ற அந்த ஈர ஸ்மெல்லாம் ட்ரெஸ்ஸில் வராமல் நம்ம தடுக்கலாங்க.
ஒரு பாதாம் எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து டிப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தேய்க்கிற கல், மஞ்சள் தேய்க்கிற கல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இடிக்கல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அந்த உரலில் கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாங்க. இப்போ தண்ணி லைட்டாக அப்படி நல்லா தேய்ச்சி கொடுங்க. லைட்டாக ஒரு ட்ராப் தண்ணி விட்டு விட்டு அப்படியே தேய்ச்சிட்டிங்கன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி க்ரீமியாக ஒரு டெக்ஸ்டர் வரும். இதை எடுத்து நாம் குளிக்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிங்கன்னா நல்லா ஒரு ஃபேஸ் க்ளோ கிடைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம இதை செய்யலாங்க. முகம் அப்படியே பட்டு போல் சாஃப்டாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. பாக்ஸோட மூடியில் நல்லா ஹோல் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கோங்க. நம்ம பிழிஞ்சிட்டு வச்சுருப்போம்ல லெமன் தோல், அதை தூக்கி போடாமல் இதில் சேர்த்து விட்டுருங்க. கொஞ்சமாக சால்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 4-5 கிராம் சேர்த்துருங்க. இப்போ இந்த மூடியை நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இதை நாம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. இதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால என்ன ஆகணும்னா, நமக்கு ஃப்ரிட்ஜில் வந்து வெஜிடபிள்ஸு, மாவு, பூவெல்லாம் வச்சுருக்கிறதுனால எல்லாமே சேர்ந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வருங்க ஃப்ரிட்ஜை திறக்கும் போதெல்லாம். அந்த மாதிரி ஸ்மெல்லை எல்லாத்தையுமே இந்த தண்ணி அப்சர்வ் பண்ணிடுங்க. நமக்கு ஃப்ரிட்ஜு எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மழை சீசனில் அங்கங்கே தண்ணி தேங்கி இருக்கிறதுனால கொசுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆயிருங்க. அந்த கொசுக்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே 5:30 மணி ஆனால் போதுங்க, அலையா விருந்தாளியாக வீட்டுக்குள்ளே படையெடுத்து வந்துடுவாங்க. அந்த கொசுக்களை வராமல் எப்படி தடுக்கலான்னு பார்க்கலாம். பவுல் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெயை காய வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேப்பிலை 3 கொத்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, காஞ்சதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. வேப்பிலையை நல்லா உருவி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காயவும் வேப்பிலையை அதை சேர்த்துருங்க. நெக்ஸ்ட்டு இந்த வெத்தலையை நல்லா கிள்ளி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த சேர்த்துருக்கிற வெத்தலையும் வேப்பிலையும் நல்லா வந்து கிறிஸ்பியாக ஆற வரைக்கும் நம்ம எண்ணெயை வந்து நல்லா காய வைக்கணுங்க. அப்போ தான் அந்த வேப்பிலையிலையும் வெத்தலையிலும் இருக்கிற சாறு வந்து எண்ணெயில் வந்து நல்லா இறங்கும். அதனால் நல்லா கலர் மாறிடணும், கிறிஸ்பி ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா இதை வறுத்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கருப்பு கலரில் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு 2 பூண்டு எடுத்துக்கோங்க. 2 பூண்டை தட்டி இதில் சேர்த்துக்கோங்க. இது கூட 4-5 கிராம்பு எடுத்துக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், அந்த சூடான எண்ணெயிலே நல்லா இந்த கிராம்பும் இந்த பூண்டும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரைக்கும் இந்த எண்ணெயை அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. இதை வடிகட்டி இதே மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை லைட்டாக ஒரு ட்ராப் அப்படியே எடுத்து கை கால்கள்லாம் அப்ளை பண்ணிக்கிட்டோம்னா அந்த கொசுக்கள் வந்து நம்மளை வந்து கடிக்காது. அதே மாதிரி குழந்தைங்க டியூஷனுக்கு ஈவினிங் டைமில் டியூஷனுக்கோ இல்லை வெளியே போகும்போது அவங்களுக்கு கை கால்களெல்லாம் தேய்ச்சி விட்ருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால கொசுக்கள் நம்மளை வந்து கடிக்காதுங்க. அந்த வாசத்துக்கு தலை தெறிக்க ஓடி போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கில் இந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஒரு திரியை போட்டு ஏற்றி விட்டுருங்க. இப்படி 5:30 மணி ஆச்சுன்னா இந்த விளக்கை இப்படி ஏற்றி வச்சுருங்க. இந்த மாதிரி ஏற்றுறதுனால இதில் நம்ம சேர்த்துருக்கிற அந்த வேப்ப இலை, வெத்தலை, அப்புறம் அந்த பூண்டு, இந்த கிராம்போட வாசத்துக்கு ஒரு கொசு கூட வீட்டுக்குள்ளே வராதுங்க. எல்லாமே மயங்கி விழுந்து செத்து போயிடும். ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான மெத்தடு. கண்டிப்பாக இந்த மாதிரி இயற்கையான கொசு விரட்டியை பயன்படுத்தி கொசுக்களை வந்து வராமல் தடுக்கலாங்க. எங்கள் பாட்டிங்கெல்லாம் கிராமத்தில் இந்த மாதிரி தான் செய்வாங்க, ஒரு கொசு கூட வராதுங்க. இப்போ நமக்கு குழந்தைங்களுக்கு கோல்டு ஃபீவர்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாவே ஏதாவது கொசுவத்தி ஏற்றுறீங்களான்னு தான் கேட்குறாங்க. அதனால் கெமிக்கல் கொசுவத்தியை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. அதனால் ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் வருது. ஸோ இனிமேல் இந்த மாதிரி இயற்கையான முறையில் கொசு விரட்டி பயன்படுத்துங்க. 5:30 மணி ஆச்சுன்னா போதும், இந்த விளக்கு மட்டும் ஒரு விளக்கை ஏற்றி உங்கள் ஹாலில் வச்சா போதுங்க, ஒரு கொசு கூட வீட்டுக்குள்ளே வரவே வராது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெயை காய்ச்சி ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு குக்கிங் வீடியோ பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கார வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த வடை வந்து வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
கார வடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் இட்லி அரிசி எடுத்துருக்கேங்க. அதை இந்த பவுலில் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு 1/4 கப் கடலைப்பருப்பு ஆட் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு 1/4 கப் உருட்டு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசியை அளக்குறீங்களோ அதே கப்பில் தாங்க கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் அளந்து எடுத்துக்கணும். இப்போ நாம் இதை தண்ணி ஊற்றி 2 டைம் வாஷ் பண்ணிடலாங்க. நெக்ஸ்ட்டு பக்கத்துலேயே ஒரு பவுலில் பாருங்கள், இந்த அளவுக்கு கடலைப்பருப்பை இந்த பவுலில் தனியாக ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதையும் வாஷ் பண்ணிடுங்க. இப்போ வந்து இந்த பருப்பு எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. இதுலேயுமே தண்ணி ஊற்றிக்கலாம். 2 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணுங்க. 2 ஹவர்ஸ் ஊறணும். நான் இது கூடயே 4 மிளகா வத்தலையும் சேர்த்து ஊற வச்சிடுறேங்க. அப்போ தான் அரைக்கும் போது நல்லா அரைப்படும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வத்தலை கூட்டியோ குறைத்தோ சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பருப்புலாம் நல்லா ஊறிடுச்சு. இப்படி பிரேக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகணும். பிரேக் ஆயிருந்தால் பருப்புலாம் நல்லா ஊறிச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து தண்ணியெல்லாம் நம்ம ட்ரெயின் அவுட் பண்ணிடலாம்.
இதை அப்படியே கொஞ்சம் ஓரமாக வச்சுருங்க. பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பருப்பு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க.
இது கூடயே 4 மிளகா வத்தல், 1 இன்ச் சைஸுக்கு இஞ்சி எடுத்து 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. முதையே அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வடை நல்லாயிருக்கும். இது கூடயே நம்ம தனியாக ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. வடை சாப்பிட்றச்ச அங்கனங்கன கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வேணான்னா இதை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழையெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். 2 கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சிறிய ஸ்பூன் அளவு சீரகம், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள்,
1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இதுக்கு வந்து மிளகாய் வத்தல் காரம் மட்டும்தாங்க. ஸோ நீங்கள் அரிசி ஊற வைக்கிறச்சையே வத்தல் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடயே வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறீங்க. நீங்கள் கல்லுப்பு சேர்க்குறதா இருந்தால் அரிசி அரைக்கும் போதே சேர்த்துக்கோங்க. இப்போ கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம இதில் பருப்பு சேர்த்துருக்கிறதுனால இஞ்சி, பெருங்காயத்தூள், இந்த சீரகம் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டைஜஷன் ப்ராப்ளம், கேஸ் ட்ரபிள் இதெல்லாம் வராமல் இருக்கும். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் வடை வந்து ஹார்டாக இருக்கும். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் தளர்த்தியாக இருக்கணுங்க. தண்ணியோட அளவு அதிகமாகிடுச்சினாலும் வடை வந்து அதிகமாக எண்ணெய் இழுத்துரும். எகெயின் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். நாம வடை சுட்டு எடுத்துடலாம். கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து நல்லா காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சான்னு கொஞ்சமாக ஒரு ட்ராப் போட்டு பாருங்கள். போட்ட நிமிஷம் நல்லா மேலே எலும்பும். இதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து ஃப்ளேமை மீடியமில் வச்சுருங்க. இதே மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்து ஊற்றிக்கோங்க. போட்ட உடனே திருப்பி விட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. ஃப்ளேமை வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். ஹையில் வச்சுட்டிங்கன்னா மேல்புறம் மட்டும்தாங்க கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வேகாது. இப்போ வந்து திருப்பி விட்டுடலாம். இப்படி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்டு அதே மாதிரி நல்லா வேக விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், இப்போ இந்த பபிள்ஸ் பபிள்ஸாக வர்றது வந்து ஒரு 95% அடங்கிரும். நல்லா ரெண்டு பக்கமும் சிவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வடை எடுத்துடலாங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இதே மாதிரி எல்லா வடைகளையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பெரிய சைஸ் வடைகளாக வேண்டாம்னா இப்படி ஸ்பூனில் எடுத்து ஊற்றிக்கோங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட டீ கடை கார வடை செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. உள்ள நல்லா சாஃப்ட்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. பாருங்க, உள்ள நல்லா வெந்துருச்சு.
மேக்ஸிமம் இதுக்கு சட்னி தேவைப்படாது. அப்படியே தேவைப்பட்டால் தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் சொன்ன tips லாம் ஃபாலோ பண்ணி இந்த வடையை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்க.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த tips இல் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.